அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம் அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உறவுகளே. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வடலூர் சத்தியஞான சபையிலே தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. லட்சோப லட்சம் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அற்புத திருநட தரிசனத்தை கண்டு தரிசித்தார்கள். இவ்வுலகில் இனிவரும் காலம் சன்மார்க்க காலம் என்று வள்ளல் பெருமானார் மொழிந்த சத்திய வார்த்தைக்கு ஏற்ப உலக மக்கள் அனைவரும் ஆண்டுதோறும் பெரும் திரளாக இந்த வடலூருக்கு வந்து இயற்கை உண்மை அருள் விளக்கமாய் விளங்கும் சத்தியஞான சபையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் தரிசனத்தை கண்டு வள்ளல் பெருமானார் வகுத்தளித்த சமரச சுத்த சன்மார்க்க நெறியை அறிந்து கொள்ள விரைந்து வருகின்றார்கள். இந்த சன்மார்க்க நெறி இந்த உலகத்திற்கே பொது நெறியாய் விளங்குகின்றது. இயற்கை உண்மை தனிப்பெரும் தலைமை பெரும்பதியாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் படைக்கப்பட்டபடியால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் சாதி சமய மத இன மொழி பேதங்களை கடந்து ஓர் உரிமை உடைய சகோதரர்கள் என்பதே அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை தத்துவமாகும். இந்த அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை சமரச சுத்த சன்மார்க்கத்தின் வாயிலாக வள்ளல் பெருமானார் இவ்வுலகில் நிலைநாட்டியுள்ளார்கள். இந்த வடலூர் பார்வதிபுரத்திலே முதன் முதலில் சத்திய தர்மசாலையை நிறுவி அற்றார் அழிபசி தீர்த்தலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளை பெறுவதற்கான நேர்வழி என்பதை இந்த தர்மசாலையின் மூலமாகவும் இங்கு வள்ளல் பெருமானார் தன் திருக்கரத்தால் ஏற்றி வைத்த அணையா அடுப்பு மூலமாகவும் இந்த உலகிற்கு காட்டியுள்ளார்கள். வள்ளல் பெருமானார் நிறுவிய சத்திய தர்மசாலையில் தினசரி இங்கு வரும் பொதுமக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் மூன்று வேளையும் பசியாற்றுவிக்கும் பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. ஆண்டுதோறும் தைப்பூச பெருவிழாவின் போதும் மாத பூச ஜோதி தரிசன நாட்களிலும் வடலூர் சத்தியஞான சபையை சுற்றியும் மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையை சுற்றியும் அமைந்துள்ள பல ஊர்களை சேர்ந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினரால் இங்கு வரும் அடியவர்களுக்கு பசியாற்றுவிக்கும் பெரும் பணி அவர்களின் பெரும் முயற்சியாலும் இங்கு வரும் அடியவர்கள் தரும் காணிக்கையாலும் திருவருள் வளத்தால் பல ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது.
வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடன் இரண்டர கலந்து சுத்த பிரணவ ஞான தேகம் என்னும் முத்தேக சித்தியை பெற்றது இந்த தைப்பூச திருநாளிலே. வடலூர் தைப்பூச ஜோதி தரிசன நாளிலிருந்து மூன்றாவது நாளில் வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராய் இந்த பிரபஞ்சமெங்கும் நிறைந்த மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் திருவறை தரிசனத்தை காணவும், வள்ளல் பெருமானார் தன் திருக்கரத்தால் ஏற்றி வைத்த சத்திய ஞான தீபத்தை காணவும் ஏராளமான அடியவர் பெருமக்கள் வருகை புரிகின்றார்கள். சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இல்லை இதனில் சந்தோடம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்பமுறும் தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துளங்கும் எல்லா உலகும் தூய்மையுறும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என்று வள்ளல் பெருமானார் அருளிய சத்திய வார்த்தைக்கேற்ப உலக மக்கள் அனைவரும் சுத்த சன்மார்க்க பெருநெறியை அறிந்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வடலூரை நே நோக்கி ஆண்டுதோறும் திரளாக வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை விட பெரும் திரளான பக்தர்களும் பொதுமக்களும் வடலூர் தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். இந்த வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியிலே சர்வதேச மையம் அமைப்பதற்கு முன்பாக ஆண்டுதோறும் தைப்பூச பெருவிழாவின் போதும் மாத பூச தினங்களிலும் மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்காமல் ஜோதி தரிசனம் காணவும், மேலும் இரவில் தங்குவதற்கான கூடங்களையும் கழிப்பறை வசதி, குளியலறை வசதிகளையும் அறநிலையத்துறையினர் தாராளமாக உடனடியாக செய்து தர வேண்டும். இது அனைத்து பொதுமக்களின் சார்பாக சமரச ஜோதி ஊடகத்தின் வேண்டுகோளாகும். வாழ்க வையகம், வளர்க சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருச்சிற்றம்பலம்.